ஒரு சூப்பர் சாஃப்டான பிளம் கேக் வெறும் குக்கர் வச்சு நம்ம வீட்டிலே சிம்பிளாக செய்யலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4 ஸ்பூன் சுகர் எடுத்து கேரமலைஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் கேரமலைஸ் ஆகி வந்துடும். இது கூடவே நட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி, கேஷ்யூ, பாதாம், அப்புறம் செரி, உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு திராட்சை, ஒயிட் திராட்சை, என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடவே ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு 2 to 3 hours soak பண்ணிக்கலாம்.
நல்லா
இது அப்படியே இருக்கட்டும். தென் நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம். ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன பிஞ்ச் பட்டை, ஒரு 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 முட்டை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நுர பொங்குற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க மிக்சர் ஜார்லேயே. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தென் இது கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உருக்குன பட்டர், நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு நல்லா சலிச்சு ஆட் பண்ணிக்கோங்க. தென் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், நீங்கள் பேக்கிங் சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா சலிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கோங்க. தென் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம சோக் பண்ணி வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸே ஆட் பண்ணிக்கலாம். தென் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் முட்டை வாசனை வராமல் இருக்கிறதுக்காக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாமல் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. தென் ஒரு டிஃபன் பாக்ஸ் இல்லாட்டி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நீங்கள் அடியில் எண்ணெய் தடவிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணி நம்ம பேட்டரி இதில் ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் tutti frutti and nuts add பண்ணி நல்லா டெக்கரேட் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும். நீங்கள் கேஸ்கட் விசில் எதுவுமே போடாமல் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம இந்த பேட்டரை ரெடி மேலே வச்சுக்கோங்க. நீங்கள் அடியில் ஏதாவது டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா அடியில் ஸ்டாண்ட் ஏதாவது வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 40 மினிட்ஸ், 40 to 45 minutes நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு நைஃப் இல்லாட்டி ஸ்டிக் வச்சு விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். செம சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தியாக உங்கள் வீட்லேயே உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.